இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ நான் சொல்ல போகிற கதை ரொம்பவே ஸ்பெஷலான கதை. ஏன் இந்த கதையை நான் ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்கிறேன்னா, இந்த கதையை சொன்னவங்க நம்ம முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள். அதனால் நீங்கள் இந்த கட்சியா இல்லை அந்த கட்சியா அப்படிலாம் எதுவும் கேட்க வேண்டாம். இந்த கதை ரொம்பவே நல்லா இருந்தது. அதனால தான் இந்த கதையை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். நம்ம மனிதர்களுடைய இப்போதைய நிலைமையை அவங்க அழகாக எடுத்து காட்டியிருக்காங்க. அதனால தான் இந்த கதையை சொல்கிறேன். இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு சிற்றூரில் கோபாலன் என்பவர் மளிகை கடை நடத்தி வந்தார். அவர் தனது வியாபாரத்தை நேர்மையுடன் நடத்தி வந்தார். தன் கடையில் பொருட்களை வாங்க வருவோர் விலையை குறைத்து கேட்டால் அந்த பொருட்கள் என்ன விலைக்கு வாங்கப்பட்டன என்பதையும் தனக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும் என்பதையும் அவர் தெரிவித்து விடுவார். வியாபார நுணுக்கம் தெரியாததால் கடையில் எதிர்பார்த்த லாபம் அவருக்கு கிடைக்கவில்லை. எனவே பக்கத்து ஊரில் வியாபார நுணுக்கம் தெரிந்து அதிக லாபம் ஈட்டும் அம்பலம் என்பவரை அணுகி தன் மகன் கண்ணனுக்கு கற்றுத்தருமாறு கேட்டார் கோபாலன். அம்பலமும் அவனுக்கு வியாபார நுணுக்கங்களை கற்றுத்தருவதாக கூறினார். இதன்படி தன் மகன் கண்ணனை அம்பலம் கடைக்கு அனுப்பி வைத்தார் கோபாலன். வியாபார ரகசியத்தை கற்றுக்கொள்ள வந்த கண்ணனிடம், என்னுடைய ஒவ்வொரு செயலையும் உற்றுப்பார், எதையும் மற்றவர் முன் கேட்காதே, யாரும் இல்லாத போது கேள் என்று அறிவுரை வழங்கினார் அம்பலம். சற்று நேரத்தில் அம்பலத்தின் கடைக்கு ஒரு வாடிக்கையாளர் வந்தார். அவர் கண்ணனிடம், உயர் ரக புலியின் மாதிரியை காட்டு என்றார். உடனே கண்ணன் உயர் ரக புலியின் மாதிரியை காட்டினான். வாடிக்கையாளரின் முகம் மாறியது. இதைவிட நல்ல புலி இருக்கிறதா? விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லை என்று கேட்டார் வாடிக்கையாளர். அதற்கு கண்ணன், இதுதான் மிகவும் உயர் ரக புலி, இதைவிட உயர் ரகம் வேறு இல்லை என்றான். இதை பார்த்து கொண்டிருந்த அம்பலம் கண்ணனிடம், இவர் இந்த ஊரில் மிகப்பெரிய மனிதர், இவருக்கு எப்பொழுதும் மிக உயர் ரக பொருட்கள் தான் பிடிக்கும், விலையை பற்றி அவருக்கு கவலை இல்லை என்று கடிந்து கொண்டு அந்த எவர் சில்வர் ட்ரம்மில் உள்ள புலியை அவருக்கு எடுத்துக்காட்டு என்று கூறினார். கண்ணன் குழப்பத்துடனே உள்ளே சென்று எவர் சில்வர் ட்ரம்மில் இருந்த புலியை எடுத்து காட்டினான். இதை பார்த்ததும் அந்த வாடிக்கையாளரின் முகம் தாமரை போல் மலர்ந்தது. பின்னர் அவர் தனக்கு தேவையான புலியை வாங்கி சென்றார். வாடிக்கையாளர் சென்றதும் கண்ணன் அம்பலத்திடம், இரண்டு புலியும் ஒரே ரகம், ஒரே விலைதான், வேறு வேறு ட்ரம்களில் இருந்தன, அவ்வளவுதானே என்று கேட்டான். அதற்கு அம்பலம் சொன்னார், நல்ல புலி என்பதை வாடிக்கையாளர் மனதில் நான் பதிய வைத்தேன், இதுதான் வியாபார தந்திரம் என்று கூறினார். இந்த வியாபாரி செய்தது வியாபார தந்திரம். மனிதர்களை நிறைய பேர் இதே மாதிரி தாங்க இருக்காங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாக எவ்வளோ பொருள் இருக்கும், ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு எனக்கு காஸ்ட்லியான பொருள் தான் வேணும்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப சக்தி நிறைந்தது.
ரத்தத்தை சுத்தப்படுத்துது, இது ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க மருத்துவர்கள். ஆனால் அந்த கருவேப்பிலை நம்ம வீட்டு கொல்லை பக்கமே ஈஸியாக கிடச்சிரும், இல்லைன்னா கடைகளில் 1 ரூபா 2 ரூபாய்க்கே கிடச்சிரும் இல்லையா? ஆனால் அந்த கருவேப்பிலையை யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. சாப்பாட்டில் இருந்தால் கூட ஒரு தட்டில் ஒரு ஓரமாக வச்சுருவாங்க. இதே விலை அதிகமுள்ள ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை அப்படின்னு சொல்லிட்டு காஸ்ட்லியான பொருட்கள் மேலே மக்கள் அதிகமாக ஈடுபாடு காட்டுறாங்க. அதை நல்லா நிறைய விலை கொடுத்தும் வாங்குறாங்க. நம்மளுக்கு தரமான பொருள் மலிவாக கிடைச்சா கூட எப்பவுமே விலை மலிவான பொருளுக்கு மதிப்பு கொஞ்சம் கம்மி தான். மனித உளவியலை படித்து காட்டும் அருமையான கதை இந்த கதை. அறிவை விட அகங்காரத்தையும் தன்னுடைய செல்வத்தையுமே மனிதன் அதிகமாக விரும்புகிறான். நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.